Hi hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. உங்கள் செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels dot com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த கதையை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸ தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்புற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த கதையோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கேட்டு ரசிக்க போற கதை தீவிகை அவள் வரையனல் அவன், அத்தியாயம் இருபத்து ஒன்று. தன்னை வார்த்தையில் அரைந்து சென்ற உணர்வில் நின்றான் ஆரவ். யுக்தா பேசியது அத்தனையும் உண்மை. அவளை காயப்படுத்தி நான் மகிழும் அளவுக்கு குணம் கெட்டவன் அல்ல. ஆனாலும் ஏன் இப்படி பணத்தை அவள் மேல் வீசி அப்படி நடந்து கொண்டேன்? சுவாமிநாதன், சம்யுக்தா இவங்க ரெண்டு பேர் மேலேயும் எனக்கு கோவம் இருக்கு. அதுக்காக சம்யுக்கிட்ட நான் நடந்துக்கிற முறை, அவளை நேத்து அடைஞ்சு என் மனசோட வலிய மறைக்க அவகிட்டயே தஞ்சமான காலையில அவளை காயப்படுத்துற விதமா நடந்துக்கிறேன். இது நானே இல்ல, நான் நிதானமா யோசிக்கிறவன். நான் ஜனனிய கல்யாணம் பண்ணிக்க இருந்தப்ப நேரத்திலையும் தெளிவா தான் இருந்தேன். ஆனா இப்போ ரொம்ப முரண்பாடா நடந்துக்கணும்னு பயமா இருக்கு என யோசித்தவனின் நினைவு கலைப்பதற்குள்ளாகவே குளித்து முடித்து வந்திருந்தாள் யுக்தா. டவலை தன் உடலால் மூடியிருந்தாலும் அவளின் தோள் வளைவில் ஆரவின் பத்தடம் கண்டு தானாக அவனுமே குளித்து அலுவலகம் கிளம்பினான். யுக்தா சுபாங்கினியிடம் வந்து மகள் போல உறவாட சுபாகினி அவளை சாப்பிட்டு முடித்த பின்பு, ஆரவ் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறானாமா? அதெல்லாம் இல்ல அத்த, ஆரவ் சரியாகிடுவாரு, எனக்கு நம்பிக்கை இருக்கு என்றவள் ரிசப்ஷன் லெஹங்கா அழகாக இருப்பதாக தெரிவித்து அகன்றாள். ஆரவ் பத்திரிகையை அடித்து ஒரு கட்டிடம் முன்பு வந்து நின்றான். சுவாமிநாதனின் அலுவலகம்தான் அது. ரிசப்ஷனில் ஜனனி போனில் எஸ் சார், ஓகே சார் என்று பேசி வைத்தவள் ஆரவை கண்டதும் அதிர்ந்து நின்றாள். இவர் எதுக்கு இங்க என்று குழப்பத்தோடு வாங்க ஆரவ் என்று வரவேற்க, எக்ஸ்கியூஸ் மீ, நான் இங்க இந்த கம்பெனியோட முதலாளியோட பொண்ண கல்யாணம் பண்ண மாப்பிள்ளையா வந்திருக்கேனே தவிர ஆரவ்னு நீங்க பேர் சொல்ற அளவுக்கு உங்க சொந்தக்காரனா வரல. என் மாமனார் சுவாமிநாதனை பார்க்கணும், ரிசப்ஷனுக்கு பத்திரிக்கை வைக்கணும், அப்புறம் இந்த ஆபீஸ்ல டீல் சைன் பண்ணியிருக்கிற ஒரு கோ ஒர்க்கரா பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்கேன், போய் சொல்லுங்க என்றான். பற்களில் வார்த்தைகள் கடிப்பட்டு வந்து விழுந்தன.
ஜனனி அஞ்சியவளாக சுவாமிநாதனிடம் சொல்லி உள்ளே போக அனுமதித்தாள். ஆரவ் மிடுக்கோடு வந்து பத்திரிகையை கொடுத்து, எதிர்பாராத விதமா என்னோட கல்யாண பத்திரிகையில என்னோட பேருக்கு பக்கத்துல உங்க பொண்ணு பேர் இல்லாமலே இந்த கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அது கொஞ்சம் கவலையா இருக்கு. அதான் ரிசப்ஷனுக்கு உங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே பத்திரிகையை தனியா அடிச்சு வச்சிருக்கேன், இந்தாங்க என்று நீட்டினான். விலையுயர்ந்த கார்டை தேர்வு செய்து வந்திருந்தான். ரிசப்ஷனுக்கு கண்டிப்பா வராதீங்க, நீங்க வந்தா உங்களோடவே யுக்தா திரும்பி போற மாதிரி பண்ணிடுவேன். என்ன மீறி உங்களோட வந்தா யுக்தா பெணமாதான் வருவா, அது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன் என்றவன் பேச்சு நின்றது. கையில் கூல்ட்ரிங்க்ஸை எடுத்து வந்து ஜனனி நீட்டினாள். இன்னுமா இந்த செக் புக் வேலை செய்து? நான் கூட வேலையை விட்டு அனுப்பியிருப்பீங்கன்னு நினைச்சேன் என்றதும் சுவாமிநாதன் உடனடியாக, இந்த பொண்ணை இப்பவே வேலையை விட்டு போக சொல்லிடுறேன், தயவு செஞ்சு என் பொண்ணை கல்யாண கோலத்துல என்னை பார்க்க விடு, உன்னை கெஞ்சி கேக்குறேன், நான் செஞ்ச தப்ப எல்லாம் மன்னிச்சிடு, என் மக மேல ஒரு தப்பும் இல்ல, அவளுக்கு பதிலா நான் தான் சூழ்நிலையை சாதகமா பயன்படுத்திக்கிட்டேன் என்று கெஞ்ச கல் போல நின்றான். விதிய பாத்தீங்களா, கடந்த நாலு வருஷத்துக்கு முன்ன நீங்க எங்க சந்திப்பை பிரிக்க நினைச்சு ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிச்சீங்க. அடுத்து வந்த சந்திப்பு பிறந்த நாளா போச்சு. அப்போ சின்ன கிஃப்ட கொடுக்க முடியாம தடுத்தீங்க. இப்ப அதே மாதிரி பிரிக்க நினைக்கிறீங்க. அவ என்னோட ஒய்ஃபா மாறி இருக்கா. இப்போ நீங்க கிஃப்ட் கொடுத்தா ரிட்டர்ன் ஆகுதாமே கேள்விப்பட்டேன். எல்லாம் எனக்கு சரியா அமைஞ்சாலும் என்ன, எனக்கு தான் அப்ப இருந்த மனநிலை இப்ப இல்ல. அப்ப யுக்தா என்னவளா இருந்தா, இப்ப சுவாமிநாதன் பொண்ணு மட்டும் தானே தோணுது. இதுக்கே அவளுக்கு தினம் தினம் கொடுமை பண்ணலாம். ஒரு நைட்டு மட்டும் உங்க பொண்ணை வேலை பேசி அனுபவிக்க மட்டும்தான் முடிஞ்சுது. என் தங்கச்சிக்கு வேசி பட்டமா கட்ட பார்த்த உன் மகளை நான் அடைஞ்சதுக்கு லட்சக்கணக்கில் கொட்டிட்டு தான் வந்திருக்கேன் என்று சுவாமிநாதனை வருந்த வைக்கவே பேசினான். மாப்பிள்ள இப்படியெல்லாம். சுவாமிநாதன் பேசுவதை கேட்டு பலமாக சிரித்தான். மாப்பிள்ளையா? என்ன சுவாமிநாதன், உங்க ஸ்டேட்டஸ்க்கு என்ன அப்படி கூப்பிடலாமா? பாவம் கஷ்டப்படாதீங்க, எனக்கும் உங்களை மாமனாரா பார்க்க கொஞ்சமும் இஷ்டம் இல்ல என்றவன் ஜனனியை பார்த்து, உன்னையும் தான் மனுஷியா மதிக்கவே தோணல என்று கதவு வரை வெளியே வந்தவன் அங்கே நின்று, தயவு செஞ்சு வந்துடாதீங்க, வந்தீங்க உங்க பொண்ண கையோட டெட் பாடியா தான் எடுத்துட்டு போனோம் என்று இடத்தை விட்டே புறப்பட்டான். ஜனனிக்கு விஸ்வநாதன் வேலை நீக்க கடிதம் கொடுத்து அனுப்பிவிட்டார்.
திடீரென பணி நீக்கம் ஏற்படும் என்று எண்ணாதவள் பிளாங்க் செக்கால் வந்த பணத்தை வைத்து நிம்மதியாகத்தான் கிளம்பினாள். இருப்பவனுக்கு ஒரு வேலை, இல்லாதவனுக்கு பல வேலை. ஜனனி கவலையின்றி கிளம்பினாள். சுவாமிநாதன் ஆரவ் சென்றதும் நொடிந்து போனார். இந்த நான்கு வருட காலத்தில் லண்டன் சென்ற தன் மகள் சம்யுக்தா படிப்போடு கொஞ்சம் இரும்பு மனதாகவும் அவளை மாற்றிவிட்டாள். அவளின் இயல்பு மாறி பேசுவதை குறைத்து கொண்டாள். முன்பு இருந்த குறும்புத்தனம் எல்லாம் மாறி அலுவலகத்தையே ரன் செய்யும் அளவிற்கு வந்து நின்ற பொழுது பெருமையாக உணர்ந்தார். ஆனால் சம்யு இயல்பாக சிரிப்பதை முற்றிலும் பார்க்க முடியவில்லை என்பதையும் கண்ணுற்றார். வரன் தேடி வந்தால் சம்யுவிடம் பேசுவதற்குள் அதுவாகவே திவேஷால் ஆரவ் விஷயம் கசிந்து தானாக நின்றது. திவேஷ் தடுக்கவும் கோபம் என்னவோ ஆரவ் மேல் திரும்பியது. ஆரவ் திரும்ப வந்து திருமணம் என்றதில் அப்படியொன்றும் சம்யு வருந்தியதாக தெரியவில்லை. இறுக்கம் மட்டுமே இருந்தது. அதை ஏற்று மறக்க எண்ணினாலோ என்னவோ. ஜனனியிடம் பேரம் பேசி செக் கொடுத்து ஆடிய ஆட்டத்தில் ஆரவ் தாலி கட்டிய பின் சம்யுவின் முக இறுக்கம் தளர்ந்தது. தன் மகள் சிரிப்பை சந்தோஷத்தை அவன் மட்டுமே தர வல்லமை பெற்றதை கண்ட பின் சுவாமிநாதன் செய்த குற்றங்கள் பூதாகரமாக கண்ணில் வந்து பயமுறுத்தியது. அதுவும் மாமியார் நாத்தனார் என்ன கொடுமை செய்கின்றனரோ என்றே அஞ்சி போனார். ஒரு நாள் இரவுக்கு விலை பேசினானாமே, என் மகள் எத்தனை வலியோடு அவனோடு போராடுகின்றாளோ. கண்ணீர் மட்டுமே உகுந்தது. சம்யுக்தா ரிசப்ஷன் பேப்பரை தடவி பார்த்தார். அதில் வாசமிக்க நறுமணம் கமழ்ந்தது. நிச்சயம் பத்திரிகைக்கு மட்டும் தனியாக கவனம் எடுத்து செலவு செய்தது புரிந்தது. ஆரவ் இந்த இடைப்பட்ட நாளில் உயர்ந்தது இதிலே தெளிவானது. மகளிடம் தான் தரம் இறங்கியதுதான் இப்போது வேதனை தந்தது. லெஹங்கா உடுத்தி ராணி போல நடந்து வந்தவளை பார்க்க இருவிழி பத்தாது நின்றிருந்தான் ஆரவ். ஆரவைத்தான் யுக்தா பார்க்காமல் நின்றாள். அவளின் கவனம் தன்மேல் இல்லையே என்று சிறு சினம் எட்டி பார்க்க வந்தவரை அணுகுவதிலும் வாழ்த்து பெறுவதிலும் கவனத்தை செலுத்தினான். போட்டோக்காரனின் உபயத்தில் ஆரவ் கை யுக்தா மேல் படிந்தது. தோளில், இடையில், கன்னத்தில் என்று பற்றியபடி புகைப்படக்காரன் சொன்னபடி போட்டோவாக அந்நிகழ்வு பதிய சம்யு மெல்ல மெல்ல ஆரவின் விழியோடு கலந்து முடிக்க பூமணம் கொண்ட தனது பழைய ஆரவ் கொஞ்சமாய் எட்டி பார்ப்பதை உணர்ந்தாள். அவள் மகிழ்ந்து நிம்மதி கொண்ட தருணம் ஆரவின் கரத்தில் சிறையாயிருந்த கைகள் வலியை உணர்ந்தாள். என்ன இது என்பதாய் ஆரவை காண அவனோ வாசலில் பார்வை பதித்து கல்லை போல மாறிக்கொண்டிருந்தான்.
சுவாமிநாதன் கடைசியாக வந்தார். ஆரவிக்கோ அவர் வந்ததன் சினம் எரிமலையாய் பிரவாகித்தது. ஆரவ், கை வலிக்குது என்று யுக்தா முணங்க, வலிக்கட்டுண்டி, எனக்கு இப்பவும் வலிக்குது என்றவனின் பேச்சில் வலியை பொறுத்து கொண்டாள். சுவாமிநாதன் நேராக மேடைக்கு வந்து பரிசு பொருளை நீட்டியபடி, நான் மாமனாரா வரல, உன்னோட டீலை சைன் பண்ணி கொடுத்த ஒன் ஆஃப் the டீலரா வந்திருக்கேன், வாழ்த்துக்கள் என்று கை கொடுக்க ஆரவ் யுக்தா கையை விடுவித்தான். ஆனால் சுவாமிநாதனுக்கு கை கொடுக்க மறுத்து திரும்பினான். யுக்தாவிடம் அப்பாவா பரிசு தரல என்று நீட்ட வாங்கினாள். அவள் வாங்க மறுப்பாள் என்ற ரீதியில் ஆரவ் அமைதியாக இருக்க யுக்தாவோ வாங்கி வைஷ்ணவியிடம் நீட்டினாள். வாங்கியவளின் பார்வை என்னவோ மேடையினை தவிர மற்றவர்களை தான் பார்த்து கொண்டிருந்தாள். எப்படியும் புகைப்படக்காரனின் பதிவுகளில் இருந்து தன்னை அழித்திடுவான் என்றே போட்டோக்காரனிடம் கொடுத்து தனது செல்லில் புகைப்படத்தை எடுத்து தருமாறு கொடுத்து வந்ததால் அதனை வாங்கிக் கொண்டு சென்றார். வாசலில் சென்ற கணம் திரும்பி பார்க்க ஆரவ் சம்யு கையை இழுத்து கொண்டு அறைக்கு செல்வதைதான். மனம் ஒரு நிமிடம் அவன் என்ன செய்வானோ என்று பதறினாலும் முன்பு ஆரவ் சாப்பிடாமல் கொள்ளாமல் சம்யுவுக்காக இறக்கும் தருணம் வரை சென்றதை எண்ணி தவறாக நடக்காது என்றே நம்பி கிளம்பினார். இங்கு ஆரவ் தன் மனையாளை திட்டிக் கொண்டிருந்தான். என்ன அவமானம் செஞ்சவன் கிட்ட எதுக்கு கிஃப்ட் வாங்கின? என்ன மேலும் மேலும் எதுக்கு கெட்டவனா மாத்திர? இல்ல, இனி நீ இங்க இருக்காத, வெளியே போ என்று தள்ளினான். சுபாங்கினி நடுவே வந்து, என்னடா இது கை நீட்டுற பழக்கம்? கட்டினவளை கண் கலங்காம காப்பாத்துறதுதான் ஆம்பளை, அடிக்கிறதுக்கு இல்ல. அவ அப்பா செஞ்ச தப்புக்கு இவளை பழி வாங்குறத நிறுத்து முதல்ல. உருகி உருகி காதாச்சவ தானே? இங்க பாரு ஆரவ், அவ பிறந்த நாளுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். பழி வாங்கவோ பதிலுக்கு பதில் நான் ஆரம்பிக்கவோ இவ என்ன எதிரியாடா? உன்னோட பாதி நடந்ததை மறக்கிற வழிய பாரு. இப்ப நீ இருக்கிற நிலைமை சம்யுவோட அப்பா வழியால நீ போராடி எட்டி நிக்கிற. அப்படி பார்த்தா அவருக்கு நன்றி சொல்லு. அவராலதான் இந்த நிலைமையில நீ நிக்கிற. கெட்டதுலயும் நல்லதுதான் நடந்திருக்கு. முடிஞ்சதை நினைச்சு நல்ல வாழ்க்கைய கெடுத்துக்காத என்று கூறி சாப்பிடவாமா என்று சம்யுக்தாவை அழைக்க அவளோ ஆரவிடம், வந்தவரும் உங்க ஆபீஸ் சம்மந்தப்பட்டவர் மட்டும்தான், அதனாலதான் கிஃப்ட வாங்கினேன். அதுவும் இல்லாம வந்தவங்க சிலர் நம்மளதான் பாத்துட்டு இருந்தாங்க என்று கிளம்பினாள். அவள் கிளம்ப அவள் லெஹங்கா இழுக்கப்பட்டது. அது ஆரவின் உடையோடு கட்டி இருக்க அவள் நின்றாள்.
சந்துரு வந்து, மச்சான் யுக்தாவா தனியா போனாலும் முடியாது, நீ தனியா நின்னாலும் முடியாது, உங்களை சேர்த்து வச்சது விதி கல்யாணம்ன்ற பந்தத்துல, அதனால சேர்ந்தே போங்க என்று தோளை தட்ட ஆரவ் கோபமாக முன்னே நடந்தான். சம்யு உடை இழுக்க தானாக அவளும் உடன் நடந்தாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையின் அத்தியாயம் பிடிச்சிருக்கா? மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கதை பிடிக்குமா? அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலைனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் தவறாம வரும். அடுத்த அத்தியாயத்துல மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பும் ஆதரவும் வேண்டி விடை பெறுகின்றேன். இது உங்க Praveena Thangaraj ஆடியோ நாவல். நான் உங்கள் R J Shobana. Thank you friends.